வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் மண்புழு உரம் தயாரிக்கும் நடைமுறைகளும் பயன்களும் குறித்து பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு காலத்தில் நம்முடைய விவசாய நிலப்பரப்பில் எங்கு தோண்டினாலும் குவியல் குவியலாக மண்புழுக்கள் தென்படுவதுண்டு. இந்த மண்புழுக்களானது நிலத்தில் உள்ள மேல் மண்ணை அடிப்பகுதிக்கு கொண்டு செல்வதும் நல்ல வளமான அடிமண்ணை மேல்நிலைக்கு கொண்டு வருவதையும் தன் தலையாய பணியாக கொண்டிருந்தது. அதனால் அதனால்தான் மண்புழுக்களை விவசாயிகளின் நண்பன் என குறிப்பிட்டனர். ஆனால் இன்றோ ரசாயன உரங்கள், ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தியதன் விளைவால் மண்புழுக்கள் காணாமல் போய்விட்டது. இந்நிலை நீடித்தால் உணவு உற்பத்தியில் பிந்தங்கள் ஏற்படும் என்பதை உணர்ந்த நம் மத்திய மாநில அரசுகள் மண்புழுக்களை கொண்டு இயற்கை உரம் தயாரிக்கும் பயிற்சியினை வேளாண் அறிவியல் நிலையம் பல்வேறு அரசு சார்பு தொண்டு நிறுவனங்களை உட்படுத்தி இந்த திட்டத்தை பரவலாக்கியது. அந்த மாதிரியான பயிற்சியில் என்னென்ன தகவல்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, மண்புழு உரம் உருவாக்கத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், மண்புழு உரத்தின் பயன்கள் என்னென்ன, இப்படியான பல்வேறு சந்தேகங்களுக்கும் விடை தரும் பொருட்டு பறக்கை CTMபுரம் பகுதியைச் சேர்ந்த எஸ் சௌமியா அவர்களை குமரி பண்பலையானது வேளாண் நேரலை வாயிலாக கருத்துக்களை தெரிவிக்க அழைத்திருந்தது. அந்த வகையில் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் அவர். இப்போது அவரிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி வேளாண்மை பக்கம் திரும்பினீங்க? உங்களை வந்து ஊக்கப்படுத்தினது யார் யார்?
சிறு வயசுல முதலே அப்பா, தாத்தா, சித்தப்பா எல்லாருமே வாழை, தென்னை விவசாயிகள். அம்மா வந்து மாடெல்லாம் வளர்ப்பாங்க. அதுல இருந்தே கொஞ்சம் ஆர்வம் இருந்துச்சு. திருமணத்திற்கு அப்புறம் மாமனார், கணவர் அவர்களும் வாழை விவசாயம் எல்லாம் பண்றதுல எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு வந்துச்சு.
சரி, உங்களுடைய அனுபவ பிரகாரம் பயிர்களில் ஈடுபாடு அப்படிங்கும்போது நீங்களும் கூட ஆரம்பத்தில் ரசாயனம் சார்ந்த உர பயன்பாடா அல்லது ஆரம்பத்திலேயே இயற்கை ரீதியான சாகுபடியா?
ஆரம்பத்துல நம்ம பழைய காலத்துல வந்து மாட்டு சாணத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மாறுதல் ஏற்பட ரசாயன உரத்தை தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
சரி, நீங்க ஒரு பெண்மணியா இருக்கீங்க. விவசாய பக்கம் திரும்பணும் அப்படிங்கும்போது குடும்பத்தார் கூட என்னம்மா படிச்சு எடுத்து ஒரு உயர்வான நிலைக்கு போறதுக்கு அப்பதில் விவசாய பக்கம் போறேங்கிறியே அப்படின்னு சொல்ல சொன்னாங்களா, அல்லது நிலவரம் எப்படி இருந்தது ஆரம்பத்துல?
இல்ல, எனக்கு வந்து குடும்பத்தினர் வந்து ரொம்ப ஊக்கப்படுத்தினாங்க. எனது கணவர் வந்து இந்த விவசாயத்துல எனக்கு ஈடுபாடை பார்த்துட்டு நீ விவசாயத்தை பத்தி படிக்கணும் அப்படின்னு அக்ரிகல்ச்சர்ல டிப்ளமோ படிக்க வச்சாங்க.
ம்
அதுக்கப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வந்து ஊண்டு ஊக்குவிச்சாங்க.
சரி, இந்த மாதிரியான ஒரு ஈடுபாட்டுக்கு குழந்தைகளை கூட நல்ல ஒரு உணவுப் பொருட்கள், நல்ல ஒரு விளைபொருட்கள் கொடுத்து அவங்களை இயற்கை ரீதியான அந்த சாகுபடியில் விளையக்கூடிய பொருட்களை சாப்பிட வைக்கணும், அவங்கள எந்தவித நோய் நொடிகளும் அணுகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் பிரதிபலனாக தான் இந்த பக்கம் திரும்பினீங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா எப்படி?
கண்டிப்பா.
இப்போ வந்து எல்லா எல்லா நம்ம சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே வந்து ரசாயனமா ஆயிட்டு இருக்கு. அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லதா கொடுக்கணும் அப்படிங்கறதுல தான் என்னோட தேடல் ஆரம்பிச்சிச்சு.
ம்
அப் இந்த டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து இந்த வேளாண்மை, இயற்கை விவசாயம் அதை பத்தி ஆர்வம் வர, நம்ம விளைவிக்கிறதுல இயற்கை உரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாதா, ஏன் பயன்படுத்தி நம்மள நம்மளும் நல்ல சத்தானது ஆரோக்கியமான உணவுகளை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தேடல்ல தான் இந்த மண்புழு உரம் தயாரிக்க ஆரம்பிச்சேன்.
சரி, அதுக்கு முன்னுக்கு என்னென்ன மாதிரியான பயிர்கள்ல ஒரு ஆர்வத்தில் இருக்கீங்க இப்போ?
இப்போ வாழை, தென்னை எல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
வாழை தென்னை அப்படிங்கும் போது அது சாகுபடி அப்படிங்கிறது ஒரு கடினமான பணியா? அனுபவம், முன்னோர்களுடைய ஆலோசனைகள் இருந்தால் அது ஒரு லெகுவான பணிங்கிறீங்களா?
கண்டிப்பா இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இலகுவான பணியே இல்லை.
ம்
அதுக்கு வந்து கண்டிப்பா ஆர்வம் வேணும். அதை விட நல்ல வந்து எல்லாத்துட்டையும் வந்து நாலேஜ் கெயின் பண்ணிக்கணும்.
ம்
அதுல இருந்து நம்மளுக்கு வந்து அனுபவம் கண்டிப்பா தேவை. அந்த அனுபவத்துல இருந்து தான் நம்ம வந்து படிப்படியா வந்து நம்ம விவசாயத்துல முன்னேற முடியும்.
சரி, அனுபவம் கண்டிப்பாக தேவைங்கிறீங்க, நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுங்கிறீங்க. அதுக்கு வித்திட்டது யாரு?
கண்டிப்பா எனக்கு வந்து நான் அந்த ட்ரைனிங் அந்த மாதிரி எல்லாம் போறதை விட நிறைய பத்திரிகைகள், இங்க உழவன் உலகம் நிகழ்ச்சி அதெல்லாம் எனக்கு கேட்க அதுல இருந்து தான் இருக்கும்.
குமரி பண்பலை கேட்குறீங்க.
கண்டிப்பா அதுல வந்து கேட்காமலாம் இருக்கிறதுல தவறவே மாட்டேன். அதுல உங்க நிகழ்ச்சிகள் கூட நான் ஆர்வமா கேட்கிறேன்.
ம்
அதுல இருந்து தான் நிறைய நாலேஜ் வந்து எனக்கு கிடைச்சிச்சு இதுல ரிலேட்டடா.
சரிங்க. சரி, வாழை ரகங்கள் அப்படிங்கும்போது உங்களுடைய அனுபவ பிரகாரம் என்னென்ன ரகங்கள் போட்டிருக்கீங்க?
நாங்க சிவப்பு, ரசக்கதலி, மட்டி இதெல்லாம் மாத்தி மாத்தி நாங்க சுழற்சி முறையில மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கோம்.
ம் சரி, மண்புழு உர தயாரிப்பில் நீங்கள் ஒரு வெற்றியாளராக வலம் வருவது மாதிரி கேள்விப்பட்டோம். என்ன காரணம் மண்புழு உரத்தை தேர்வு செய்யறதுக்கு?
நாங்க இப்போ மண்புழுல ஒரு வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளோட உரத்தோட குவாலிட்டி தான். நம்மளுக்கு நம்ம வந்து சுத்தமா வந்து எந்த கலப்படமும் இல்லாம மாட்டு சாணத்துல மட்டுமே நம்ம பண்றதுனால நம்மகிட்ட இருந்து வாங்கக்கூடியவங்களும் தொடர்ந்து அதை வாங்குறாங்க. அவங்க ஒரு வித்தியாசத்தை பாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்ததுக்கும் வெளியூர்கள்ல இருந்து வாங்கியிருப்பாங்க, அதையும் நம்மளுக்குள்ள உரத்தையும் அவங்க வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல திருப்தி.
இல்லை, இது வந்து நீங்கள் வந்து ஒரு கைதேர்ந்த ஒரு நபராக மாறினதுக்கு பிறகு உள்ள நிலை.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, மண்புழு உரம் தயாரிக்கணும் அப்படிங்கிற இது ஏதாவது ஒரு பகுதியில் பார்த்துருக்கணும், யாராவது மண்புழு உரத்தை பயன்படுத்துறது அல்ல அவங்க தயார் பண்ணுறதை பார்த்து அந்த ஒரு ஈர்ப்பு உங்களை மாத்திச்சான்னு கேட்குறேன்.
இல்ல, அது வந்து நாங்க வந்து ட்ரையல் பண்ணி தான் நாங்க எங்களோட தோட்டத்துக்கு போட்டு பார்ப்போம். ஆர்கானிக் வெளி வெளியில எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தோம்.
வெளியே வாங்கினீங்களா ஆரம்பத்தில்?
அப்போ அதுல நிறைய கலப்படம் இருந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அது சுத்தமா இருக்கான்னு தெரியல. சில பேர் வந்து மண்ணையும் கலந்துதான் கொடுக்குறாங்க.
ம்
அந்த மாதிரி இருக்கிறதுல சரி நம்ம வந்து நம்ம தேவைக்கு நம்ம வந்து செய்யலாம், தயாரிக்கலாம் அப்படின்னு நிறைய அதுல இருந்து கத்துக்கிட்டு நாங்க வந்து செய்ய ஆரம்பிச்சோம் எங்க தோட்டத்துக்கு.
சரி, அதுல இருந்து கத்துக்கிட்டு அப்படின்னு ஒரு பொதுஞ்சால ஒரு வார்த்தையை சொல்றீங்களா? இப்ப நம்ம நிகழ்ச்சியை வந்து லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. உங்களை மாதிரி திடகாத்திரமான பெண்மணிகள் நம்மளும் இந்த மாதிரி மண்புழு உரம் தயாரிச்சு ஒரு விற்பனை நுணுக்கத்தை கையாளலாம, நமக்கு கூட பின்னால இடம் இருக்க அப்படின்னு ஒரு யூகத்துக்கு வராங்கன்னா தெளிவுபடுத்துற மாதிரி அந்த மண்புழு உர தயாரிப்புக்காக என்னென்ன பண்ணீங்க, அரசு திட்டங்கள் ஏதாவது அணுகிறீங்களா, அதுவும் கூட எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்ததுங்கிறீங்களா? அப்படி?
ஆஹ் நல்ல கேள்வி சார். இது என்னன்னா, என் நான் பண்றதும் எங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தோட்டத்துல வச்சுதான் பண்றேன். இத மாதிரி நிறைய பெண்கள் வந்து அவங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து இந்த இதுக்கு தயாரிக்கிறதுக்கு முன் வரலாம். நம்ம மத்திய மாநில அரசுல இருந்து இதுக்கு நிறைய மானியம் கொடுக்குறாங்க.
ம் ம்
நாங்களும் ஆரம்பிக்கும் போது இதை பத்தி எந்த இதுவும் இல்லாம இருந்தோம். அதுக்கப்புறம் மாநில மாநில அரசு அது அவங்ககிட்ட இருந்து நிறைய மாநில மத்திய அரசுல இருந்தும் நம்மளுக்கு வந்து மானியங்கள் கிடைக்குதுங்கிறதுக்கு நாங்க அதை பயன்படுத்திக்கிட்டோம் பயன்படுத்திக்கிட்டோம்.
மத்திய அரசு. ம் சரி, அதுக்காக யாரை அணுகிறீங்க, எப்படி முயற்சி எடுத்தீங்க, வெற்றி அப்படிங்கிறது கைக்கு எப்படி வந்தது?
ஆஹ் வெற்றி வந்து நம்மளுக்கு உடனே வராது, சாதாரணமா எதுவுமே வராது. நாங்க கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்களா தான் இதுல பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஆஹ் இதை வந்து நாங்க தோட்டக்கலை துறை நாங்க ஆரம்பத்துல பண்ணும்போது எங்களுக்கு மேற்கூரையெல்லாம் இல்லை.
ம்
ஆஹ் அப்போ மழை காலத்துல எங்களுக்கு வந்து உரம் தயாரிக்கிறது ரொம்ப சிரமமா இருந்துச்சு.
சரி, ஆரம்பத்திலேயே நீங்க சாண உரத்துல தான் அந்த நுணுக்கத்தை கையாண்டீங்களா, இல்லை இலைத்தழைகள் அந்த மாதிரியான ஒரு நிலையை கடைபிடிச்சீங்களா?
இல்ல, நாங்க வந்து ஃபர்ஸ்ட் வெளியில வாங்கி பார்க்கும் போதே எங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சதுல நாங்க முடிவு பண்ணதே ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு வந்து மாட்டு சாணத்துல தான் நாங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நாங்க தயாரிக்கும் போதே முடிவு பண்ணிட்டோம்.
முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாணம் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பொக்கிஷன் மாதிரியான ஒரு மண்ணுக்கு ஒரு வளத்தை கொடுக்க மாதிரி இருந்தாலும் கூட, உதாரணத்துக்கு இப்ப தென்னைக்கெல்லாம் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அது ஒரு யமனா கூட அந்த தென்னைக்கு மாறக்கூடிய தன்மை அப்படிங்கிறாங்களே, அந்த சாணத்தை எப்படி உபயோகப்படுத்தினா பலன் கிடைக்குங்கிறீங்க?
ஆஹ் நிறைய நிறைய அப்படி நடக்குது சார். மா மண் அந்த மாட்டு சாணத்தை பயன்படுத்த தெரியாம நிறைய மக்கள் வந்து பயன்படுத்தி செடிகளுக்கும் ஆபத்து விளைவிக்கிறாங்க. அது என்ன மாதிரினா, மாட்டு சாணத்துல மீத்தேங்கிற வாயு அதிகமா இருக்கு.
ம்.
அதை நம்ம வந்து செடிக்கு போட்டா அதுல இருந்து ஆஹ் சூடு அதிகமாகி மரங்கள் வந்து கருகி போயிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு.
சூடு அதிகமாகும் அப்படிங்கிறத விட புழு பூச்சிகளை ஈர்க்கும்னு சொல்லலாமா?
இருக்கும் ஆஹ் புழு பூச்சிகளையும் ஈர்க்கும்.
ஈரத்தன்மையா இருக்கும்போது.
இருக்கு ஈரத்தன்மையா இருக்கும்போது அதுக்குள்ள நிறைய புழுக்கள் கிருமிகள்லாம் வர்றதுக்கு தொற்று அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, நீங்க எந்த வழிவகையை கையாண்டு அதை பயன்படுத்துறீங்க?
நாங்க முதல்ல மாட்டு சாணத்தை ஒரு குழியில எல்லாத்தையும் சேகரிச்சு வச்சு அதை வந்து நல்ல ஒரு காய வச்சு ஒரு பத்து நாளைக்கு நாங்க காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த உரம் தயாரிக்கிற தொட்டிகள்ல மாத்துவோம். அதுல மாத்திட்டு அதுக்கப்புறம் அதுல ஒரு பத்து நாளைக்கு நம்ம வந்து தொடர்ந்து தினமும் தண்ணி ஊத்தி அதை வந்து குளிர்ச்சி படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மண்புழுவை அதுல போட்டு அதை உரமா ரெடி பண்ணுவோம்.
ம் சரி, மண்புழு உரம் போடணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்க வந்து சாணத்தை போடுறீங்க, மண்புழு உர மண்புழுக்களை விடுறீங்க. விட்டா அது வந்து அடிநிலையில போய் உங்களுக்கு உபயோகம் இல்லாத தன்மையில மண்ணை விட்டு கீழே போறதுக்கு வாய்ப்பு இருக்க, அதுக்கு என்ன பண்றீங்க?
ஆஹ் அதுக்கு ஆஹ் அந்த மாதிரி இதுக்கு சமாளிக்கிறதுக்கு தான் முதல்ல வந்து உரத்தை மாட்டு சாணத்தை போடாம அதுக்கு மேல வந்து தேங்காய் கதம்பலை நம்ம போடணும்.
அதை சொல்லுங்க.
ஆஹ் அப்படி போட்டாதான், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே மண்ணுக்குள்ள போயிரும்.
ம், உபயோகம் இல்லாம போயிடும்.
அதுக்கு உள்ள நம்ம அதை போட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு லேயர் பை லேயரா வந்து மாட்டு சாணத்தை போட்டு அதுல புழுக்களையும் போட்டு நம்ம விடணும் சார்.
ம் ம் சரி, இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை தொட்டி அமைப்பு ஏற்படுத்தியிருக்கீங்க?
இப்போ நாங்க ஒரு பத்து தொட்டி வச்சிருக்கோம் சார்.
எத்தனை டன் உருவாக்க முடியுங்கிற ஒரு திடகாத்திரமான நம்பிக்கையில செய்றீங்க?
எங்களுக்கு வந்து மாதந்தோறும் வந்து ஒரு ஐந்து டன் வரைக்கும் நாங்க தயாரிப்போம் சார் சுழற்சி முறையில.
சரி, ஐந்து டன் தயாரிக்கணும்னு ஒரு லெகுவான வார்த்தை மாதிரி ஐந்து டன்னு சொல்றீங்க.
ம்
இதுக்காக சாணத்துக்காக நீங்களே ஒரு விவசாயினுடைய குடும்பம் அப்படிங்கிற அடிப்படையில் மாடுகள் வளர்ப்பு, கோழிகள் வளர்ப்பு, ஆடுகள் வளர்ப்பு அந்த மாதிரி இருக்குதா, அல்லது வெளியே வாங்கி தான் பயன்படுத்துறீங்களா?
ஆமா, நாங்க வந்து கோழி, ஆடு, வாத்து எல்லாமே வீட்லயே இருக்குது, மாடும் இருக்குது.
மாடு இருக்குதா? ம்
அது போக எங்களுக்கு தேவை அதிகமாச்சுன்னா நாங்க வெளியில இருக்க பக்கத்து விவசாயிகள்ட்ட இருந்தும் நாங்க வாங்கிக்கிறோம்.
சரி, கணவரை பொறுத்தளவில் அரசு வேலையா எப்படி?
ஆமா, கணவர் வந்து அரசு வேலையா தான் இருக்கிறாங்க.
சரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையில நீங்க வந்து ஒரு இந்த மாதிரியான வேளாண் ரீதியான ஒரு செய்கையில ஈடுபாடு காட்டுறீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க.
ஆனா
அப்போ பக்கத்துல இருந்து ஒரு ஏளனமான அல்லது உதாசீனப்படுத்துற மாதிரியான ஆரம்பத்துல கருத்துக்கள் வந்திருக்கலாமே. எதுக்கு உனக்கு உங்க வீட்டாளு கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஹேயா இருக்காம இந்த மாதிரி செய்கை தேவையா அப்படின்னு முதல்ல கேட்டவங்களை நீங்கள் திரும்பியும் இந்த பக்கம் அவங்களே ஈர்க்கிற மாதிரி செய்கைகள் இருக்குதா?
அது எப்படி சார் கேட்காம இருப்பாங்க? கண்டிப்பா கேட்க தானே செய்வாங்க. இவ்வளவு படிச்சுட்டு நீ எதுக்கு சாணி அள்ளுற அப்படின்னு தானே கேட்பாங்க.
கேட்டாங்க.
கண்டிப்பா கேட்டாங்க.
ம்,
கேட்டவங்களுக்கு நான் வந்து என் கணவர்கிட்ட சொல்லுவேன், என்ன இப்படி கேக்குறாங்கன்னு. அவங்க வந்து எதுவுமே பொறுமையா இரு, அமைதிதான் அப்படின்னு அவங்க சொல்றது. இப்போ அப்படி பேசினவங்க கூட எங்களுக்கு வாங்க, எங்கிட்ட வந்து தாங்க, எங்களோட தரத்தை பார்த்துட்டு எங்களுக்கு வேணும்னு கேக்குறாங்க.
வாங்குறாங்க.
இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
தரம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றேன், மண்புழு உரத்தின் பயன்களை சொல்லுங்க பார்ப்போம்.
மண்புழு உரத்துல முக்கியமா என்னன்னா நம்மளோட மண்ணோட தரத்தை வந்து அது அதிகரிச்சு தருது.
ம்
இதுல இருக்கக்கூடிய சத்து சத்துக்கள் என்னன்னா என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ்.
ம்
இது போக அதுல நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கு. அது வந்து
சரி, நீங்க ஒரு வல்லுநர் மாதிரி கருத்தை சொல்றீங்க, ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி சொல்றீங்க. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி நீங்க இந்த மாதிரி சத்துக்கள் இருக்குங்கிறத அனுமானத்துக்கு எப்படி வந்தீங்க?
இது நம்ம சும்மா வந்து மண்புழு உரத்துல கொடுக்க முடியாது. நம்ம வந்து லேப்ல கொடுத்து நம்ம, ஆமா கண்டிப்பா சார், நம்ம லேப்ல கொடுத்து நம்மளோட உரத்தோட தர சான்றிதழ் வந்து வாங்கி இருக்கணும்.
அப்படியா? ம், வாங்கியிருக்கீங்க.
வாங்கி இருந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம த உரத்தோட தரம் வந்து மேம்பட்டிருக்கான்னு தெரியும் எல்லாத்துக்கும்.
ம்
நம்ம காமிக்கிறதுக்காக அந்த சர்டிபிகேட்ல எவ்வளவு நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் குவான்டிட்டி இருக்குது அந்த மாதிரி இருக்கும்.
ம் சரி, பல பயிர்கள் இருந்தாலும் கூட பயிருக்கு பயிர் பயன்படுத்தல அளவுகளில் வித்தியாசம் உண்டா? அடியுரமாக கொடுக்கணுமா, மேலுரமாக கொடுக்கணுமா? தண்ணீர் வசதி அப்படிங்கிறது இதுக்கு அடிப்படை தேவையா இருக்குமா இப்படி?
நம்ம எல்லா உரத்துக்கும் கொடுக்குற மாதிரி இது அடி உரமாவும் நம்ம பயன்படுத்திக்கலாம், மேல் உரமாவும் பயன்படுத்திக்கலாம்.
சரி, இப்போ ஒரு வாழைக்கு வைக்கிறீங்க, எவ்வளவு வைப்பீங்க?
இப்போ வாழை இப்போ நீங்க முதல்ல கண்ணு நடுறீங்க அப்படின்னா ஒண்ணுல இருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் நம்ம மண்ணு கூட கலந்துட்டு வாழையை நட்டுறணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர வளர ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம ரெண்டு கிலோ வரைக்கும் கொடுக்கணும். இதுவே ஒரு நல்ல வளர்ந்த கண்ணு அப்படின்னா நாலுல இருந்து அஞ்சு வரைக்கும் கொடுக்கணும்.
இந்த செய்கைகளுக்கு இடையில இல்லை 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 என்னதான் மண்புழு உரம் போட்டாலும் கூட ரசாயன உரம் போட்டால் தான் நமக்கு வந்து ஒரு திராணியான காய்கள் வருங்கிறதுக்காக உங்கள் செய்கையில் மாற்றம் வருதா, இல்லை முழுக்க முழுக்க நான் இயற்கை சார்ந்து தான் செய்கிறேங்கிறீங்களா?
இதேதான். இல்ல இல்ல அது நான் நான் வந்து இயற்கை உரம் தான் வேணும்னு இந்த பக்கம் நான் வந்திருக்கேன். செயற்கை உரமே வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக.
ம்,
அதனால இதுல வந்து இயற்கையை மட்டும் தான் நம்பி இருக்கணும். எல்லாரும் போட்ட உடனே இதுல அதிக மகசூல் வேணும், எங்களுக்கு ரசாயன உரம் மாதிரி வேணும்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றது கண்டிப்பா உடனே வராது. உங்க மண்ணு வந்து இவ்வளோ வருஷமா ரசாயன உரத்துக்கு பழகி இருக்கு. அதை நீங்க வந்து இயற்கை உரத்துக்கு கொஞ்சம் வந்து நீங்க மாத்திக்கணும். மாத்துனதுக்கு மாத்துறதுக்கு இது எப்படியும் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் ஆகும். அந்த பொறுமை உங்களுக்கு வேணும். விவசாயிகள் தானே பொறுமை இருக்கும், நிறையவே இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும் இருக்கும். ம்,
அவங்க அதை நீங்க ஒரு தடவை அதை பொறுமையோட அதை காத்து இதை மட்டுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க மண்ணோட தன்மை மாறிடும், மகசூலும் அதிகமா இருக்கும். உங்களுக்கு அந்த மாற்றத்தை புரிய வைக்கும்.
சரி, இந்த மாதிரி சிலரை ஊக்கப்படுத்துறதுக்காக உதாசீனமாக பேசினவங்களுக்கு கூட ஒரு பாக்கெட்டை கொடுத்து இந்த உரத்தை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டுக்கு பின்னால் உள்ள செடிகளுக்கு போட்டு பாருங்க அப்படின்னு அவங்க ஏதாவது அனுபவ கருத்துக்களை, வெற்றி கருத்துக்களை உங்ககிட்ட வந்து சொன்ன அனுபவங்கள்?
நிறைய நிறைய அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கமா இருக்குது. எங்களை மென்மேலும் அதை வந்து செய்யணும், இந்த மாதிரி ஒரு பாராட்டு ஒரு ஃபீட்பேக் கிடைக்கிறது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து மோட்டிவேஷனா இருக்குது.
சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன உங்கள்கிட்ட சாதா நான் பேசக்கூடிய ஒரு நிலையில் ஒரு கருத்தை சொன்னீங்க. நான் வந்து மண்புழுக்களை பொறுத்தளவில் ஆப்பிரிக்க மண்புழுக்களை தான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு. என்ன காரணம்? நம்ம நாட்டு மண்புழுக்களுக்கு ஒரு அந்த அளவில் ஒரு வீரியம் இல்லையா?
ஐயோ, வீரியம் இல்லைன்னே சொல்லவே முடியாது சார். நம்ம ஆதி காலத்துல இருந்தே நம்ம நாட்டு மண்புழுக்கள் தான் இருந்தது. இப்போ என்னன்னா மண்புழுக்கள் வந்து நம்ம நாட்டு மண்புழுக்கள் மண் மேற்தளத்துல மட்டும்தான் இருக்கும். அதனால அடியில போக முடியாது. நம்ம மாட்டு சாணியை தொட்டில போடும்போது நம்மளுக்கு அடி வரைக்கும் மண்புழுக்கள் போகணும். அதுக்காக நம்ம வந்து ஆப்பிரிக்கன் வெரைட்டியில உள்ள மண்புழுக்களை தான் யூஸ் பண்றோம். அதுதான் அடி வரைக்கும், தொட்டியோட அடி வரைக்கும் போய் எல்லா உரத்தையும் மக்க செஞ்சு அதை உரமா மாத்துது.
ம்,
இப்போ அந்த உரத்தால இப்போ எங்க தோட்டம் ஃபுல்லா மண்புழுக்களை பார்க்க முடியுது. இந்தியன் மண்புழுக்களை எங்களால பார்க்க முடியுது. அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சாதனையா இருக்குது.
சரி, இந்த சாதனை உண்மையிலே நிரூபணமாயிருக்கா அப்படின்னு நம்ம நிகழ்ச்சி கேட்கக்கூடியவங்கள ஒரு சிலர் நினைக்கிறாங்க. ஒரு எட்டு போய் சிடிஎம் புறத்தில் இவங்க வீட்டுக்கு பின்னால் ஒரு மண்வெட்டி வச்சு வெட்டி பார்ப்போமே அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, சிடிஎம் புறத்தில் உங்கள் தெரு என்ன தெரு?
CTMபுரம் அம்மன் கோவில் பக்கத்துல தான் இருக்குது.
வந்து உங்க பேரை கேட்டாலே போதும்,
எப்போ வேணுமாலும் வந்து அவங்க வந்து எங்களோட ஃபார்மை விசிட் பண்ணி பக்கத்துல இருக்க தோட்டத்திலேயே மண்புழுக்களை பார்க்கலாம்.
அவங்க வந்து பார்த்து அதுக்கு ஆலோசனையும் கொடுப்பீங்க.
ஆ கண்டிப்பா. இப்போ யாருக்காச்சும் ட்ரைனிங் வேணும்னாலும் நாங்க அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறோம் சார்.
சரி, இந்த மாதிரியான ஒரு செய்கைக்கு பிறகு வாழைத்தார் என்ன மாதிரி வருது, தென்னையில அந்த காய்ப்பினுடைய திறன் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவு வருது?
எண்ணிக்கைங்கிறது நம்மளுக்கு வந்து நல்ல வித்தியாசம் இருக்கு சார். தாரோட சைஸ்ல இருந்து அதோட இனி சுவையும் கூடி இருக்கு. அதோ அது போக நம்ம குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவை கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி இதுல கிடைக்குது சார்.
நீங்க இப்ப குழந்தைகள் அப்படின்னு சொல்றதை பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்க உங்கள்கிட்ட விசாரிச்சிருப்பாங்க போலுக்க, உங்க குழந்தைகள் நல்ல சுறுசுறுப்பா நல்ல விழிப்பா இருக்காங்களா, என்ன காரணம் அப்படின்னு கூட கேட்டிருப்பாங்க போலுக்க.
கண்டிப்பா சார். இந்த உரம் நாங்க வந்து தயாரிக்கிறதுல என் குழந்தைகளும் இதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க.
ம்,
அதுலயும் சுறுசுறுப்பா இருக்கிறாங்க. எனக்கு அவங்க அதுல ஆர்வமா இருக்கிறத விட அது அது மூலமா அவங்களுக்கு வந்து நல்ல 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 ஆரோக்கியமா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
உடல் நலத்தோடு திகழ்றாங்க. சரி, உங்க அலைபேசி ஒன்று சொல்லாமா?
கண்டிப்பா சார், சொல்லலாம் சார்.
சொல்லுங்க.
ஒன்பது நான்கு நான்கு சைபர் சைபர் ஐம்பது ஐந்து எட்டு மூன்று நான்கு.
ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து எட்டு மூன்று நான்கு. இன்னும் ஒரு தடவை கூட சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து எட்டு மூன்று நான்கு. இந்த அலைபேசி வாயில தொடர்பு கொண்டு மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறது, மானிய திட்டம் எங்க பெறுகிறது, அவங்க சொல்லக்கூடிய அளவில் நிறுவனங்கள் ஏதாவது வந்து உதவி பண்ணுமா, இப்படி அக்கு வேற ஆணி வேற அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தயார் தான்.
தயார் தயார் கண்டிப்பா தயார் சார். என்ன மாதிரி ஆர்வமா இருக்கிறவங்களுக்கு நாங்க வந்து என்கரேஜ் பண்ணதான் செய்யறோம்.
வானொலி கேட்கிறேன்னு நீங்க இதுவரைக்கும் வானொலியில் பேசின அனுபவம் இருக்கா?
இல்ல, இதுக்கு முன்னாடி இல்ல. இதுதான் என்னோட முதல் அனுபவமா இருக்கு. அது சாரு ஹெல்ப் பண்றது சார்.
இல்ல, அது குமரி பண்பலை உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கு இல்லையா?
குமரி பண்பலைக்கு நான் நன்றி தெரிவிச்சேன்.
இதுவரை மண்புழு உரம் தயாரிக்கும் நடைமுறைகளும் பயன்களும் குறித்து அனுபவபூர்வமாக பல்வேறு கருத்துக்களை எடுத்துச் சொல்லி பலரையும் வெளிப்படைய செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி சார்.
இதுவரை மண்புழு உரம் தயாரிப்பும் நடைமுறைகளும் பயன்களும் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் பறக்கை CTMபுரம் S சௌமியா அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்பம் அனில் ஜேம்ஸ், யூசப் ஆகியோர்.